Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்றே ஒரு மாற்றம் நிகழும். நிச்சயமாக உன் சாயப்பா வாக்கு மீற மாட்டேன். நான் சொல்வதை இப்போதே கேள் என் செல்லமே. இது சாய்பாபாவின் உத்தரவு. என் செல்ல குழந்தையே, எல்லோருக்கும் நல்லதுதான் நினைக்கிறேன். யாருக்கும் ஒருபோதும் எந்த தீங்கும் செய்யவில்லையே. பழிபாவத்துக்கு அஞ்சி வாழ்கிற எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? தவறு செய்தவர்கள் எல்லாம் தலை நிமிர்ந்து சந்தோஷமாக வாழ வாழ்கிறார்களே உன் என்று உன் மனதுக்குள்ளே எத்தனை வித எத்தனை விதமான கேள்விகளை எல்லாமே எனக்கு தெரியும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. எத்தனை சிறப்பாக ஒரு குதிரையானது வண்டியை இழுத்து கொண்டே போனாலும் அதற்கு சாட்டையடி விழுகத்தான் செய்யும். அதே போலத்தான் எல்லோருக்கும் நல்லதை நினைக்கிற உனக்கு என்னதான் எத்தனை சிறந்த மனிதனாக இருந்தாலும் விமர்சனமும் வம்பான வார்த்தைகளும் உன்னை நோக்கி விழத்தான் செய்யும். இவற்றையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படக்கூடாது. இக்கட்டான சூழ்நிலையில் நீ மாட்டிக்கிட்டதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எல்லாவற்றுக்குமே ஒரு முடிவு வரப்போகிறது. கால நேரம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது தானே. கோடை காலமும் துன்பமானதாகவும் துன்பமான காலமாகவும் இருந்த உன் வாழ்க்கையில் உன் மனம் குளிரும் காலமாக கொண்டு வரப்போகிறேன். நம்பிக்கையோடு இரு. நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள். எல்லாமே சரியாகிவிடும் என்று நினைக்கிறது தானே நம்பிக்கை. எல்லாமே சரி செய்யலாம், பார்த்துக்கிடலாம் என்று யோசித்தா அது உன்னோட தன்னம்பிக்கை. எல்லாவற்றையும் சரி செஞ்சுதான் ஆகணுங்கிற சூழ்நிலை தான் எல்லோருக்கும் வாழ்க்கை. உனக்காக உன் சாயப்பா இருக்கும்போது நீ எதை பற்றியும் கண்ணீர் சிந்தவன் கண்ணீர் எதை பற்றியும் நினைக்கவும் கண்ணீர் சிந்தவும் நான் விடமாட்டேன். யார் யார் என்ன உன்னை பழித்து பேசினார்களோ, ஒதுக்கி வைத்தார்களோ, அவமரியாதை செய்தார்களோ, அவர்களே உன்னை தேடி ஓடி வந்து உனக்காக காத்திருக்கும் காலமாக மாற்றி விடுவேன். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயம் உனக்கு பெரும் பிரச்சனையாக இருந்த விஷயமும் சுலபமாக உன்னை கடந்து போகும். எந்த பக்கம் திரும்பினாலும் உனக்கு தடை தடைகள் பல வருகிறது என்று நீ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா? அது முழுவதுமாக மாறி நீ எது செய்தாலும் அதில் சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்கும்படி உனக்கு பல நம்பிக்கையும் அதில் செய்யும் தைரியத்தையும் உனக்கு உண்டாக்கி தருவேன் இந்த சாயப்பா. கவலைப்படாமே. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதனால்தான் நிம்மதியின்றி இருக்கிறாய். அதுவும் எனக்கு நன்றாக தெரிகிறது. முதலில் இந்த சாயப்பா மீது நம்பிக்கை வை. உன்னை எந்த ஒரு ஆபத்தில் இருந்தும் நான் நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன். நீ கவலையின்றி உனக்காக நான் இருக்கிறேன். கவலையின்றி இரு.
உன் பக்கத்தில் எப்போதும் நான் இருக்கும்போது நீ ஏன் கலங்குகிறாய்? நான் கைவிடுவேனா என் செல்லமே? நிச்சயமாக இல்லை. உன் வெற்றிக்காக அனைத்தும் செய்வேன். நம்பிக்கையோடு, தைரியமாக, பொறுமையோடு இரு. அதே நேரத்தில் சாயப்பா எனக்கு நல்ல வாழ்க்கையை தாருங்கள் என்று உன் மனதிற்குள் புலம்புகிறாய். என்னிடம் மன்றாடி அழுது புலம்பி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அந்த நேரத்தில் உன் மனதிற்குள் பெரிய போராட்டமே நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் கலங்குகிறாய்? சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்த அற்புதத்தை நிகழ்த்தத்தான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். ஆகவே நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. உன் கர்ம வினைகளை நிச்சயம் நான் கூடிய விரைவில் போக்கி விடுவேன். ஏனென்றால் உன் நல்ல எண்ணங்களும் நல்லதொரு குணங்களும் நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கத்தான் செய்யும். இதோ உனக்கான நல்ல காலம் தொடங்க ஆரம்பித்து விட்டது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானதுதான். அனைத்தையும் தக்க சமயத்தில் நிறைவேற்றி தருவேன். இதோ நீ எதிர்பார்த்த அற்புதங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நான் வாக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை காப்பாற்றுவேன் அல்லது நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். எதற்காக வீணாக குழம்புகிறாய்? அமைதியாக இரு. உன் குழப்பங்கள் உன் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. என் பிள்ளை நீ, நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. எப்போது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உனக்கு தீங்கு இழைத்தவர்களை அழித்து விட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாய் அமைப்பது என்பது ஒரு சாயப்பாவுக்கு எனக்கு மட்டும்தானே தெரியும். அதற்கு உன் பயம் தேவையற்றது. நிர்ணயிக்கப்பட்ட நேரங்களில் உனக்கு எல்லாம் நிச்சயமாக ஒவ்வொன்றாக கிடைக்கும்படி செய்வேன். இதை யாராலும் நான் தருவதை தடுக்க முடியாது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. தாமதமாகிறது என்று வருத்தப்படாதே, தப்பாமல் நடக்கும். காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற முடியாது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ நல்லதையே நினை, நல்லதையே செய், நல்லதையே பேசு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் நீ முன்பு செய்த கர்ம வினைகள்தான் இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் வரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லாம் சரியாகும். உன் உடல் குணமடையும், மனம் குளிரும், காயங்கள் ஆறிவிடும். உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வரும். இன்று உள்ள இந்த மோசமான நிலை இனி கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நீடிக்காது. இது நான் உனக்கு வாக்காகச் சொல்கிறேன். யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் கவலைப்படாதே. கண்ணீரை துடைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிம்மதியாக இரு. சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வரும் நல்ல செய்தி உன்னை இன்றோடு வந்து சேர்ந்து உன்னிடம் வந்து சேரப்போகிறது. ஏனென்றால் நீ என்னை முழுவதுமாக நம்பிவிட்டாய். என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டு விட்டது. இனி தைரியமாக இரு, நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். சில நேரங்களில் என் செல்ல குழந்தை, நீ நடக்காத விஷயத்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நடக்காத விஷயத்தை நீ வாழ்க்கை பூராவும் நினைத்து கொண்டே இருந்தால் எப்படி உனக்கு சுகமாகும்? நீ எப்படி அடுத்த நி நிகழ்வை நீ யோசிப்பாய்? சற்று யோசித்துப்பார். நடக்கக்கூடிய விஷயத்தை நீ கொஞ்சமாவது நினைத்து பார்த்தாயா? ஏனென்றால் நீ படுகிற கஷ்டம் எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உனக்கு மட்டும் கஷ்டம் இல்லையே, இங்கு எல்லோருக்கும் தானே கஷ்டம் இருக்கிறது. உன்னை சுற்றி பார், உன்னை சுற்றி உள்ளவர்களை பார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் அவரவர் தகுந்தாற்போல் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ மற்றவர்களிடம் பார்க்கும்போது அந்த பிரச்சனை உனக்கு சிறியதாக தோன்றும். ஆனால் அவர்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக இருக்கும். அவர்கள் உன்னை பார்ப்பார்கள், ஆகா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான் என்று. ஆனால் உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் அவர்களுக்கு தெரியாதல்லவா? ஆகவே அந்த பிரச்சனைகள் எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு எதிர்பார்த்தது நான் எதுவும் செய்யவில்லை, செய்யணும்னு தோணு செய்யலை, செய்யணும்னு தோன்றிவிட்டால் நிச்சயமாக செய்து விடுவேன். அது மாதிரி யாருக்காவது உன்னுடைய உதவி தேவைப்பட்டதுன்னா சட்டென்று அவர்களுக்கு உதவி செய். ஏனென்றால் உன்னுடைய கஷ்டத்திற்கான நிவாரணம் நிச்சயமாக அடுத்த நொடி உனக்கு வந்து சேர்ந்துவிடும், கிடைத்துவிடும். ஆகவே நான் சொல்வது என்னவென்றால், நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் நீ நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய், நல்லதை மட்டும் பேசு. நேர்மறையான எண்ணங்களோடு நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் உனக்கான வெற்றியை தரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.